எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ தான் இதை புதுசாக சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம், காக்கநல்லூர் விவசாயின்னு. எங்கள் ஊர் பேர் காக்கநல்லூர், திருநெல்வேலி மாவட்டம். இந்த வீடியோவில் நம்ம விவசாயத்தில் முக்கியமான வேலை, அதாவது முதல்ல ஆரம்பிக்கிற வேலை உழவு பணிகள் தான். அதைத்தான் நம்ம டிராக்டர் உழுகிறத இதை தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம வயலை சுற்றி இருக்கிற நிலங்கள் தான். இப்போ 5 கலப்பையால் உழுது போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா அந்த பக்கமாக ஃபுல்லாகவே களிமண், அதாவது களி மாதிரி நம்ம மண்வெட்டியில் வெட்டினோம் அப்படின்னாலே ஒட்டிக்கிடும். இந்த களி நம்ம சாப்பிட்ற களி மாதிரி தான். அதாவது மம்பட்டியை இப்போ மண்ணில் வெட்டணும் அப்படின்னா எடுக்கக்கூட முடியாது நம்மளால். அந்தளவுக்கு ரொம்ப சிக்குன்னு பிடிக்கும் அந்த மாதிரியான மண். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா காய விட்டு ஸ்டார்டிங்கில் 5 கலப்பை, அதுதான் நமக்கு ஆழமாக பேர்த்து எடுக்கும் தரையை. அதனால் 5 கலப்பையால் ஓட்டணும். அதுக்கப்புறமா நம்ம என்னென்ன பயிர் செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வாழைக்கு ஒரு மாதிரியாக நம்ம பருவம் பார்க்க வேண்டியிருக்கும். அப்புறம் கிழங்கு வகைகள், இப்படி நெல் நடுவை இந்த மாதிரியாக நெல் நடுவைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வதி போச்சு அப்படின்னா அந்த வயலை ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி உழுது போட்டுருவாங்க. இப்போ நம்ம வயலை உழுதுக்கு தான் ரொட்டேட்டர் கொண்டு வந்திருக்கோம். இப்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே 5 கலப்பையால் 2 உழவு உழுதுருக்கோம். இப்போது நம்ம இன்றைக்கி கிழங்கு போட போகிறோம். அதாவது திருநெல்வேலி பக்கம் சேமங்கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம்.
சேம்போட தான் ரெண்டு அடி அடிச்சிருங்க.
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெயர் மாறும். நம்ம ஏரியாவில் சேமங்கிழங்கு, சாட்டா சேம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே, அதாவது இப்போ வண்டி வந்து உழுத உடனே நமக்கு ஆளையும் வர சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு இன்றைக்கி அவங்களும் விவசாயி தான். அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கூப்பிட்ட வேலைகளுக்கு போவோம். நம்ம நண்பர் தான், உள்ளூர்காரரு. அவருக்கு இன்றைக்கி ஒரு 20 மர கொரப்பாடு, அதாவது ஒரு 2 ஏக்கரை தாண்டியே நெல் அறுத்துருக்காப்புலையாமா. அங்கே போயிட்டு நெல்லெல்லாம் செமந்து வச்சுட்டு வாரேன் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லிட்டாரு. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நல்ல மழைத்தூறல் வேறு உழ ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம உழுத உடனே மழை பெஞ்சால் கூட நமக்கு அதில் ஒரு இப்போ ரொட்டேட்டருக்கு பார்த்தீங்கன்னா 1200 ரூவா ஒரு மணி நேரத்துக்கு வாங்குவாங்க. அதாவது ஒவ்வொரு எந்திரத்துக்கும் ஒவ்வொரு கலப்பைக்கும் கூட ரேட்டு மாறும். இதில் நம்ம இப்போது உழுதுகிட்டு இருக்க வண்டிக்கு ஒரு மணி நேரத்துக்கு 1200.
இதை அடித்து கொடுத்த உடனே அவங்க பார் வாங்குறதா தான் நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. அவங்களும் 4 மாதம் பயிரிட்ட நெல் ரொம்ப நனைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறனால அதை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படிங்காரு. அதாவது பார்த்திங்கன்னா சாப்பிட்ட உடனே கூட நாம கிளம்பி வந்துடுவோம் உங்கள் வயலுக்கு அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறமா இதெல்லாம் வீடியோ அப்படிங்கிற மாதிரி யாரும் நினைக்க வேண்டாம். விவசாயத்தோட முக்கிய வேலையே முதல் வேலையும் இந்த உழவு பணிகள் தான். இதில் இருந்து தான் நம்ம ஒன்று ஒன்றாவே அடுத்தடுத்து தொடர்ந்து செய்ய ஆரம்பிப்போம். இந்த உழவு எப்படி ஓட்டுறது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம மெயினாக கவனிக்கணும். இதில் நம்ம வண்டிக்காரங்க எல்லாருமே ஒரே மாதிரி, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சில நேரம் இப்போ மழை பதம் அப்படின்னு சொல்லுவோம். மழை பெஞ்சிருக்க டைம்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய பக்கத்து பக்கத்து வயலாக உழுதுகிட்டே போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆஃபர் அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஸ்பீடாக உழுதுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கலப்பையை இறக்காமல் கூட ஒரு சிலர் உழுதுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. சொந்த வண்டி தேய்மானம் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும் இதில். அதனால் நம்ம பக்கத்தில் நின்னோம் அப்படின்னா கொஞ்சம் ஆழமாக இறக்கி ஓட்டுவாங்க வண்டியை. எல்லாமே நம்ம ஓரளவு கிட்ட நின்று செஞ்சோம் அப்படின்னா விவசாயத்தில் நல்லாயிருக்கும். இல்லை நம்ம உழ சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா ஒரு சில விவரம் தெரியாத, அதாவது டிரைவர் பற்றாக்குறை இருக்கும். அப்போ புது டிரைவர் வருவாங்க. அவங்க வண்டி கலப்பையை கீழே இறக்குனா வண்டி ஸ்பீடு குறையுங்கிறதுனால மேட்டாப்லேயே வச்சு ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. இதுதான் இந்த உழவு பணிகள் பக்கத்துலேயே நம்ம நிற்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு விஷயம். அப்புறம் இந்த ரொட்டேட்டர்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு தாண்டி ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்காங்க. அதாவது எங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் ஆம்பூர், அதாவது பாபநாசம் போகிற வழியில் ஆம்பூர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது பக்கத்துலேயே இருக்கிற மஞ்சப்புளி கிராமத்துலேருந்து தான் வந்திருக்காங்க. நம்ம ஊர்லேருந்து அதுக்கும் ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். நம்ம சொல்லியிருந்ததுனால நமக்காண்டி இந்த ஒரு வயலுக்காண்டி ரிஸ்க் எடுத்து வந்திருக்காரு. அதுக்காகவே நம்ம ஒரு அடி அடித்தா கூட போதும் இந்த வயலை. இருந்தாலும் நீங்கள் 2 அடி அடிச்சுட்டு போங்க. ஏன்னா அவருக்கும் அங்கேருந்து வந்து போகிற செலவு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா 50 நிமிஷம் வண்டி ஓடி இருக்குது. இப்போ நம்ம இந்த வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீடியோலாம் ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறமா தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும். இந்த மாதிரியாக நம்ம விவசாய வீடியோக்கள் தொடர்ந்து அப்லோடு பண்ணிக்கிட்டு இருப்போம். எல்லாருக்குமே விவசாயம் பண்ணுறதும் பிடிக்கும், விவசாயிகளையும் பிடிக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு சில விவசாய நண்பர்கள் இப்போ வெளியூர்லேருந்து எனக்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, அப்புறம் யூடியூப்லேயும் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ஸ்டாகிராம்லேருந்து நமக்கு நிறைய நண்பர்கள், அதாவது வெளிநாட்டில் இருக்கோம், நம்ம விவசாயம் பழகி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எதிர்காலங்களில் வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் சிங்கப்பூர், சவுதி அரேபியா எல்லாமே நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான். கிராமத்து வாழ்க்கைனா என்னென்னு தெரியாது ஒரு சில விஷயம். அதாவது ஒவ்வொரு நண்பர்களுக்கும் இப்போ நம்மளே கையில் யூஸ் பண்ணுற மொபைலில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக எதை வாட்ச் பண்ணுறோமோ அந்த வீடியோ தான் நமக்கு அதிகமாக யூடியூப் எடுத்து கொடுக்கும். அந்த மாதிரியாக எப்படியோ நம்ம வீடியோ அவங்களுக்கும் போயிருக்கு. ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ஃபாரினில் இருந்தாலும் நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்காங்க, யூடியூப்லேயும் சரி. அதுலேயே நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம 9ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கோம். அப்புறம் கிராமத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு அது போக ஒரு வேலையும் பார்த்துக்கிட்டு கிடைக்கிற நேரத்தில் தான் இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்து அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபுல் டைமாக அந்த இதை பண்ணலை. அதனால் நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரிங்கும் நம்மளோட சேனல் வளர்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். நம்ம வியூஸ் அதிகமாக, அதாவது நீங்கள் பார்வை அதிகமாக பார்க்க ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு அடுத்தடுத்து வீடியோக்கள் எடுத்து அப்லோடு பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வமும் உண்மையாகவே அதிகமாக வரும். இது நம்மளும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய வீடியோவில் நிறைய நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க, கேட்டிருக்கோம். ஆனால் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணும்போது தான் அதோட அந்த அருமை நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வீடியோவையும் இத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி இருக்கும். எல்லோரும் பாருங்கள், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் கொடுத்துக்கிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம கிழங்கு போடுறது எப்படி, நம்ம கிராமத்தில் நடக்கிற ஒவ்வொரு விவசாயமாக எடுத்தெடுத்து புதுசு புதுசாக அப்லோடு பண்ண நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் ஒவ்வொரு லைக்கும் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். நம்ம ரொம்ப பேசிட்டோம். இப்போது இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா மழை கூடிக்கிட்டே இருக்குது. சரி, நடக்குது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் விவசாய பணியை பல கஷ்டங்களை தாண்டி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விவசாயங்கிறதும் சாதாரண விஷயம் இல்லை. எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம். அங்கே லாபம் கிடைக்கிறத விட அதிக நஷ்டம்தான் ஆகும். அது நஷ்டம்னா நம்மளாக எதிர்பார்க்கறதில்ல. நம்ம அந்த மாதிரியாக இப்போ உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கலே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்புறம் நம்ம அறுவடை செய்கிற நேரத்தில் ஒரு சில நேரம் மழை வந்துடும். இந்த மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள் இருக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் தொடர்ந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.